விமானம் ஒன்றில் இருந்து திடீரென்று குதித்து அலறியடித்து ஓடிய பயணிகள். புறப்படவிருந்த இறுதி நிமிடத்தில் நடந்த சம்பவம். தீப்பிடித்து எரிந்து சாம்பலான பகுதி. வீடொன்றுக்குள் திடீரென்று பாய்ந்த விசேட அதிரடிப்படை. குழந்தைகள் விளையாடும் பொம்மைக்குள் இருந்து திடுக்கிடும் பொருள். பெண்ணொருவர் செய்த பாரிய சட்டவிரோதம் அம்பலம். தங்க நகைக்குள் இரும்பு கலப்பு. பிரபல நகைக்கடை ஒன்றில் நடந்து வரும் பாரிய மோசடி அம்பலம். நகை பிரியர்களுக்கு அவசர செய்தி. அவலத்தின் உச்சம். செம்மணியில் மீட்கப்பட்ட சிறுமிகளின் சிறு வளையல், காற்சங்கிலி மற்றும் சிறுவர்களின் தொப்பி. தோண்ட தோண்ட அதிகரிக்கும் மனித எச்சங்கள். போலீசாரை வீதியில் விட்டு துரத்திய சிங்கள மக்கள். கர்ப்பிணிமான் சுட்டுக்கொலை. காவல்துறை அதிகாரிகள் உட்பட நால்வருக்கு நேர்ந்த நிலை. மஹிந்த ஆட்சியின் நிழலில் மறைந்திருந்த ஆதரவு. அம்பலமாகும் பிள்ளையான் குழுவின் மர்மங்கள். தீவிரமாக முக்கிய சாட்சியை தேடும் கொழும்பு சிஐடி. யாழ்ப்பாணத்தில் மது போதையில் தலைகால் புரியாமல் ஆடிய காவாலிகள். ஆடு அடித்து போதை விருந்து. அடித்து நொறுக்கப்பட்ட ஆலயம். முக்கிய சந்தேக நபரான என்பிபியின் தீவக அமைப்பாளர் கைது. நல்லூர் திருவிழாவிற்கு மணலேற்றிய உளவு இயந்திரங்களை துரத்திய கிராம மக்கள். பாதுகாப்புக்கு வந்த போலீஸ் குழு. வெளியான முழு விவரம். தீவிர சோதனையில் பிள்ளையான் சகாவின் முகாம்கள். கிடுக்குப்பிடி விசாரணையில் இனிய பாரதி. பணப்பையை கண்டெடுத்து உரியவரிடம் ஒப்படைத்த நல்லுள்ளம். அண்மை காலமாக பதிவாகும் முன்னுதாரண சம்பவங்கள். வெளிநாட்டில் இருந்து நாடு திரும்பியவரின் வீடு எரிந்து நாசம். முற்றாக சேதமாகிய பொருட்கள். உண்மையில் நடந்தது என்ன? திருமலையில் வேட்டை திருவிழா. கடல் என திரண்ட பக்தர்கள். கண்கொள்ளா காட்சிகள் பதிவு. எரிசக்தி அமைச்சரினால் மட்டக்களப்பில் சூரிய மின் உற்பத்தி நிலையம் திறந்து வைப்பு. பாரியளவிலான முதல் திட்டம் அங்குரார்ப்பணம். அமெரிக்காவில் டென்வர் சர்வதேச விமான நிலையத்தில் அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தின் டயர் திடீரென்று தீப்பிடித்ததால் பரபரப்பு ஏற்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க நேரப்படி சனிக்கிழமை மாலை இந்த அனர்த்தம் ஏற்பட்டுள்ளது. மியாமிக்கு புறப்படவிருந்த இந்த விமானம் புறப்படுவதற்கு முன்பே உடனடியாக நிறுத்தப்பட்டது. விமானம் புறப்படும் கடைசி நேரத்தில் நிறுத்தப்பட்டு பயணிகள் அவசர அவசரமாக வெளியேற்றப்பட்டனர். விமானத்தில் மொத்தம் நூற்றி எழுபத்தி மூன்று பயணிகள் மற்றும் பணியாளர்கள் இருந்த நிலையில் இந்த சம்பவத்தில் ஒரு பயணிக்கு லேசான காயம் ஏற்பட்டுள்ளது. இந்த அனர்த்தம் குறித்து சமூக ஊடகங்களில் வெளியான காணொளியில் விமானத்தில் இருந்து புகை வெளியேறுவதை காண முடிகிறது. பயணிகள் அவசர கால வழிகளை பயன்படுத்தி விமானத்தை விட்டு வெளியேறினர். இந்த நிலையில் அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் இந்த சம்பவம் தொடர்பில் அதிகாரப்பூர்வ அறிக்கையை வெளியிட்டுள்ளது. அனைத்து பயணிகளும் பணியாளர்களும் பாதுகாப்பாக விமானத்தை விட்டு வெளியேற்றப்பட்டனர். எங்கள் பராமரிப்பு குழு விமானத்தை ஆய்வு செய்து வருகிறது. பயணிகளுக்கு ஏற்பட்ட அசௌகரியத்துக்கு வருந்துகிறோம் என அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அனைத்து பயணிகளுக்கும் மாற்று விமானத்தில் பயணிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. காயமடைந்த பயணி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக விமான நிறுவனத்தின் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
சீதுவ பகுதியில் ஒரு பொம்மைக்குள் மறைத்து போதைப்பொருள் கடத்திய குற்றச்சாட்டில் பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கொட்டாஞ்சேனை பகுதியைச் சேர்ந்த இவர் தனது குழந்தையை பயன்படுத்தி போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. சீதுவ ராஜபக்ஷபுர பகுதியில் நேற்று காலை காவல்துறையினர் காவல்துறை சிறப்பு படை மற்றும் முப்படையினரால் நடத்தப்பட்ட சிறப்பு தேடுதல் நடவடிக்கையின் போதே குறித்த பெண் கைது செய்யப்பட்டார். அந்த பகுதியில் உள்ள ஒரு தங்கும் விடுதியை சோதனை செய்த போது ஒரு அறையில் ஒரு குழந்தையுடன் இருந்த ஒரு பெண் சந்தேகத்துக்கிடமான முறையில் ஒரு பொம்மையுடன் வெளியே வந்தார். அதைத் தொடர்ந்து பொம்மையை பரிசோதித்த காவல்துறையினர் அதில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஐஸ் மற்றும் கேரோயின் போதைப்பொருள், கேரளா கஞ்சா மற்றும் மின்னணு தராசு ஆகியவற்றை கண்டுபிடித்தனர். மேலும் அந்த பெண்ணின் உடலில் மறைத்து வைக்கப்பட்ட பல ஐஸ் போதைப்பொருள் பொதிகளையும் காவல்துறை கண்டுபிடித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. கொட்டாஞ்சேனை பகுதியில் இருபத்தொன்பது வயதுடைய பெண்ணே இவ்வாறு கைது செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பில் நீர்கொழும்பு பிரிவுக்கு பொறுப்பான மூத்த காவல்துறை கண்காணிப்பாளரின் மேற்பார்வையில் மேலும் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. குவைத் துபாய் கல்யாண் நகைக்கடையில் தங்கத்தில் இரும்பு கலந்தமை கண்டுபிடிக்கப்பட்டு அந்த கடைக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது. மின் காந்தத்தின் உதவியுடன் குறித்த மோசடி கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிய வருகிறது. ஸ்ரீலங்காவிற்கு பெருமளவில் துபாயிலிருந்து தங்க நகைகள் இறக்குமதி செய்யப்படும் நிலையில் குறித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது தங்கத்தின் விலை பாரிய அளவில் உயர்ந்துள்ளதை அடுத்து தங்க நகைகள் தயாரிப்பில் பல மோசடிகள் இடம்பெறுகின்றன. எனவே மக்கள் தங்க நகைகளின் கொள்வனவில் மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. யாழ் செம்மணி மனித புதைகுழியில் நேற்று வரை மேற்கொள்ளப்பட்ட அகழ்வின் போது நாற்பத்தி ஆறு சான்று பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. அத்துடன் புதைகுழியிலிருந்து இதுவரை நூற்றி ஒரு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் இன்றைய தினம் அகழ்வு பணி தொடர்ந்து முன்னெடுக்கப்பட உள்ளது. செம்மணி மனித புதைகுழிகளில் இருந்து நேற்று மாத்திரம் பதினோரு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டன. சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழியில் முதலாம் கட்டமாக ஒன்பது நாட்கள் இடம்பெற்ற அகழ்வு மற்றும் இரண்டாம் கட்டமாக இருபத்தி ஒரு நாட்கள் இடம்பெற்ற அகழ்வில் நாற்பத்தாறு சான்று பொருட்கள் அடையாளம் காணப்பட்டு நீதிமன்ற கட்டுக்காவலில் வைக்கப்பட்டுள்ளன. இதுவரை சிறுவர்களின் பாடசாலை புத்தக பைகள், சிறுவர்கள் விளையாடும் பொம்மை, காற்சங்கிலி, சிறு வளையல், இரும்பு கட்டிகள், போத்தல், பாதணிகள், சிறுமிகளின் ஆடைகள், கற்கள், பிளாஸ்டிக் மாலை உள்ளிட்ட நாற்பத்தாறு சான்று பொருட்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. கலேபெல ஹேனுகல வனப்பகுதியில் கர்ப்பிணி மான் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட இரண்டு காவல்துறை சார்ஜென்ட்டுகள் மற்றும் இரண்டு பொதுமக்களை நேற்று தம்புள்ளை நீதவான் நீதிமன்றில் முற்படுத்திய நிலையில் எதிர்வரும் முதலாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. சந்தேக நபர்கள் தம்புள்ளை நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட பின்னர் தம்புள்ளை நீதவான் துலாஞ்சனி சித்துமினி இந்த உத்தரவை பிறப்பித்தார். சந்தேக நபர்களில் ஒருவருக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் அவரை தம்புள்ளை ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் நீதவானிடம் தெரிவித்தனர். கர்ப்பிணிமானை கொல்ல பயன்படுத்தப்பட்ட மூன்று துப்பாக்கிகள் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டுள்ளன.
கிழக்கில் இயங்கிய பிள்ளையான் குழு மீது படுகொலைகள், ஆழ்கடத்தல்கள் மற்றும் ஈசற்குண்டு தாக்குதல்களுடன் தொடர்புடைய சதி நடவடிக்கைகள் உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மட்டக்களப்பில் பிள்ளையானின் அலுவலகத்தில் இருந்து இரண்டு நவீன இயந்திர துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டதாகவும் இவை முன்னைய அரசாங்கத்தால் வழங்கப்பட்டிருக்கலாம் என்றும் பல கோணங்களில் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. பிள்ளையான் ஆயுதக்குழு இலங்கையின் உள்நாட்டுப் போரின் சிக்கலான அரசியல் மற்றும் ஆயுத மோதல்களின் ஒரு பகுதியாக இருந்துள்ளது. ஸ்ரீலங்கா அரசின் ஆதரவுடன் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புக்கு எதிராக செயற்பட்ட இந்த குழு பல குற்றச்சாட்டுகளால் சர்ச்சைக்குள்ளானது. இதன் தலைவரான பிள்ளையானின் அரசியல் மற்றும் ஆயுத நடவடிக்கைகள் இலங்கையின் அரசியல் களத்தில் தொடர்ந்து விவாத பொருளாக உள்ளன. இந்த பிள்ளையான் குழுக்களின் நகர்வுகள் சாதாரணமானது அல்ல என்றும் அவை அப்போதைய அரசாங்கத்தின் ஆதரவுடன் இயங்கியுள்ளது என்றும் பல குற்றச்சாட்டுகள் காணப்படுகின்றன. மெலிஞ்சிமுனை நாரையம்பதி மாதா கோயிலின் மகிமைமிக்க மாதா சுரூபத்தை மதுபோதையில் உடைத்து சேதப்படுத்திய சந்தேகத்தின் பேரில் வேலணையைச் சேர்ந்த எட்டு பேர் ஊர்காவற்றுறை போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். தேசிய மக்கள் சக்தியின் தீவக அமைப்பாளர் வேல்முருகன் மயூரன் உள்ளடங்கலாக இருபது பேர் அடங்கிய குழுவினர் நேற்றைய தினம் குறித்த ஆலயத்தின் பகுதியில் இருந்து மது அருந்தியதாகவும் அவ்வாறான சந்தர்ப்பத்தில் சுற்றுலாவுக்காக வருகை தந்த சுற்றுலா பயணிகளுடன் தகாத வார்த்தைகளால் நக்கல் கதைகள் கூறி முரண்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறான பின்னணியில் கடும் மதுபோதையில் இருந்த குறித்த குழுவினர் இந்தியாவில் இருந்து கொண்டுவரப்பட்ட சுமார் ஐம்பது லட்சம் பெறுமதியுடைய கிறிஸ்தவ ஆலயத்தின் மாதா சுரூபத்தை அடித்து முழுமையாக உடைத்து சேதமாக்கிவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். இதனையடுத்து குறித்த ஆலய நிர்வாகத்தினர் ஊர்காவற்றுறை போலீசாருக்கு முறைப்பாடு வழங்கியிருந்தனர். இந்து சமயத்தைச் சேர்ந்த தரப்பினர் உடைத்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ள நிலையில் போலீசார் நிலைமையை கருத்தில் கொண்டு துரித நடவடிக்கையில் ஈடுபட்டதன் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தியின் தீவக அமைப்பாளர் வேல்முருகன் மயூரன் உள்ளிட்ட எட்டு பேர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளனர். அம்பன் கிழக்கில் கிராம அபிவிருத்தி சங்கத்தின் தீர்மானத்தை மீறி போலீஸ் பாதுகாப்புடன் நல்லூர் ஆலயத்திற்காக மணல் விநியோகம் நேற்று இடம்பெற்றது. நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த திருவிழாவுக்காக வருடந்தோறும் குறிப்பிட்ட மணல் வடமராட்சி கிழக்கு அம்பன் பகுதியிலிருந்து பிரதேச மக்களின் அனுமதியுடன் வழங்கப்பட்டு வந்தது. இதையடுத்து தமது பிரதேசத்தில் கூடிய அளவு மணல் அகழப்பட்டுள்ளது என்றும் தொடர்ந்து கிராமத்தை அழிவுக்குட்படுத்தக்கூடாது என்பதன் அடிப்படையிலும் இம்முறை மணல் மண் வழங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராமிய மக்கள் மணல் மண் வழங்க மறுத்தனர். இந்நிலையில் நேற்றைய தினம் பிரதேச மக்களின் எதிர்ப்பின் மத்தியில் போலீஸ் பாதுகாப்புடன் மண் விநியோகம் இடம்பெற்றது. நேற்று காலை ஒன்பது மணி முதல் மண் விநியோகம் தொடர்பான முருகல் நிலை அம்பன் பிரதேசத்தில் பிரதேச செயலாளர் மற்றும் கிராம மக்களுக்கிடையில் இடம்பெற்றது. மக்கள் எதிர்ப்பை மீறி நல்லூர் முருகன் ஆலயத்திற்கு மணல் மண் விநியோகம் இடம்பெறுகிறது. வடமராட்சி கிழக்கு அம்பன் கிழக்கு கிராம அபிவிருத்தி சங்கம் தனது கிராமத்தில் மணல் மண் அகழ்வு மேற்கொள்ள வேண்டாம் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதை மீறி தனிநபர் ஒருவரின் பேரில் கனிய வளங்கள் மற்றும் புவிச்சரிதவியல் திணைக்களத்தின் அனுமதியை பெற்ற வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலாளர் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக அம்பன் கிழக்கு கிராம அபிவிருத்தி சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது.
கிழக்கு மாகாணத்தில் முன்னெடுக்கப்பட்ட கொலைகள், ஆள்கடத்தல்கள் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ள இனிய பாரதி என்றழைக்கப்படும் கே புஷ்பகுமாரின் வீடு மற்றும் அலுவலகம் என்பன சோதனைக்குட்படுத்தப்பட்டன. கடந்த ஆறாம் தேதி அவர் கைது செய்யப்பட்டு விசாரணைக்காக கொழும்புக்கு அழைத்து வரப்பட்டார். இந்நிலையில் இன்றைய தினம் அவர் பயன்படுத்திய அலுவலகங்கள் மற்றும் முகாம்கள் என்பன பயங்கரவாத புலனாய்வு பிரிவு மற்றும் குற்றப்புலனாய்வு பிரிவால் சோதனைக்குட்படுத்தப்பட்டது. இதேவேளை குற்றப்புலனாய்வு பிரிவினரால் முன்னதாக கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள சந்தேக நபர்கள் இருவரும் குறித்த இடத்துக்கு அழைத்து வரப்பட்டனர். தோப்பூர் பிரதேசத்தைச் சேர்ந்த என் அக்ஷாம் என்ற இளைஞனின் பணப்பை கிண்ணியாவுக்கு சென்று மூதூர் ஊடாக தோப்பூர் வரும்போது சில தினங்களுக்கு முன்னர் காணாமல் போயிருந்தது. இந்த பணப்பையில் இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் பணம், சாரதி அனுமதி பத்திரம், தேசிய அடையாள அட்டை, ஏற்றியம் அட்டை உள்ளிட்டவை காணப்பட்டன. இந்நிலையில் மூதூரைச் சேர்ந்த முன்னாள் போக்குவரத்து சாலை முகாமையாளர் எம் நஃபீல் என்பவர் மூதூரில் வைத்து பணப்பையை கண்டெடுத்து சனிக்கிழமை இரவு உரியவரின் ஊரான தோப்பூரில் வைத்து பணப்பையையும் ஆவணங்களையும் ஒப்படைத்துள்ளார். திருகோணமலை மாவட்ட தம்பலகாமம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தம்பலகாமம் நடுப்பிரபந்த திடல் கிண்ணியா தம்பலகாமம் பிரதான வீதியில் நேற்று வீடொன்று தீப்பற்றி எரிந்ததில் முற்றாக நாசமாக்கப்பட்டுள்ளதாக வீட்டின் உரிமையாளர் தெரிவித்தார். குறித்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் தனியார் ஒருவருக்கு சொந்தமான வீடே இவ்வாறு அதிகாலை இரண்டு மணியளவில் தீப்பற்றியுள்ளதாக தெரிய வருகிறது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் குறித்த வீட்டின் உரிமையாளர் குவைத் நாட்டில் இருந்து நாடு திரும்பவுள்ள நிலையில் கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு இரவு பத்து முப்பது மணிக்கு தாய் மற்றும் இரு பிள்ளைகளுடன் புறப்பட்டுள்ளார். ஒரே காணிக்குள் உள்ள மற்றொரு வீட்டில் உரிமையாளரின் தாயும் இன்னொரு மகளும் தூங்கிய நிலையில் புகை வாசனை ஒரு வகை சத்தம் ஏற்பட்டதை அடுத்து வெளியேறியுள்ளனர். பின்னர் அருகாமையில் உள்ள வீட்டாருக்கு அறிவித்த நிலையில் திருகோணமலை மாநகர சபையின் தீயணைக்கும் பிரிவுக்கு அறிவித்த நிலையில் தீயை கட்டுப்பாட்டுக்குள் தீயணைக்கும் பிரிவினர் விரைந்து செயற்பட்டதாக தெரிய வருகிறது. வீட்டு உரிமையாளருக்கு கட்டுநாயக்க விமான நிலையத்திற்குள் இருக்கும் போது சம்பவத்தை தொலைபேசி ஊடாக கூறியுள்ளனர். இந்நிலையில் தன்னுடைய கணவர் காலை ஆறு முப்பது மணியளவில் நாட்டை வந்தடைந்ததாக தெரிவித்தார். வீட்டில் உள்ள மின் சாதன பொருட்களான தொலைக்காட்சி பெட்டி, குளிர்சாதன பெட்டி உள்ளிட்ட பல தளபாடங்கள் என பல லட்சக்கணக்கான பெறுமதியுடைய பொருட்கள் முற்றிலும் நாசமடைந்து எரிந்து சாம்பலாகியுள்ளது. குறித்த சம்பவ இடத்துக்கு போலீசார் மற்றும் இலங்கை மின்சார சபையினர் வந்து மின்சாரம் தொடர்பில் பரிசோதித்தனர். இது மின் கசிவா அல்லது திட்டமிடப்பட்ட சதியா என்பது பற்றி போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை தம்பலகாம போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். திருகோணமலை கடலோரத்தில் அருள் பாலிக்கும் திருக்கடலூர் அருள்மிகு காளியம்மன் ஆலயத்தின் மகோற்சவம் கடந்த பதினெட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பிக்கப்பட்டு வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இருபத்தைந்தாம் தேதி அம்பாள் குதிரை வாகனத்தில் வந்து வேட்டையாடுகின்ற வேட்டை திருவிழா திருக்கடலூர் இளைஞர்களால் நடைபெற்றது. இந்த நிகழ்வின் போது அம்பாள் திருக்கடலூர் கடற்கரையில் எழுந்தருளி காட்சியளித்தாள். மேலும் இந்த வேட்டை திருவிழா திருக்கடலூர் விபுலானந்தா இளைஞர் சங்கத்தால் நடத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு மாவட்டம் நாவற்காடு பகுதியில் சூரிய சக்தி பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தால் கட்டப்பட்ட பத்து மெகாவாட்ஸ் சூரிய மின் உற்பத்தி நிலையம் ஒன்று சனிக்கிழமை மாலை எரிசக்தி அமைச்சர் பொறியியலாளர் குமார ஜெயக்கொடி அவர்களால் உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டது. பத்து மெகாவாட் மின்சக்தி குறித்த சூரிய மின் உற்பத்தி நிலையத்திலிருந்து தேசிய மின் கட்டமைப்புடன் சனிக்கிழமை முதல் இணைக்கப்பட்டதோடு குறித்த சூரிய மின் உற்பத்தி நிலையத்தின் செயற்பாடுகள் மற்றும் கட்டமைப்புகளை அமைச்சர் உள்ளிட்ட அதிதிகள் பார்வையிட்டதோடு குறித்த மின் உற்பத்தி நிலையத்தால் வவுணத்தீவு பிரதேசத்தில் உள்ள பாடசாலைகள், விளையாட்டுக் கழகங்கள் போன்றவற்றுக்கு தேவைப்பாடாக காணப்பட்ட பல லட்சம் ரூபாய் பெறுமதிமிக்க பொருட்களும் அமைச்சரால் வழங்கி வைக்கப்பட்டன. விமானம் ஒன்றில் இருந்து திடீரென்று குதித்து அலறியடித்து ஓடிய பயணிகள். புறப்படவிருந்த இறுதி நிமிடத்தில் நடந்த சம்பவம். தீப்பிடித்து எரிந்து சாம்பலான பகுதி. வீடொன்றுக்குள் திடீரென்று பாய்ந்த விசேட அதிரடிப்படை. குழந்தைகள் விளையாடும் பொம்மைக்குள் இருந்து திடுக்கிடும் பொருள். பெண்ணொருவர் செய்த பாரிய சட்டவிரோதம் அம்பலம். தங்க நகைக்குள் இரும்பு கலப்பு. பிரபல நகைக்கடை ஒன்றில் நடந்து வரும் பாரிய மோசடி அம்பலம். நகை பிரியர்களுக்கு அவசர செய்தி. அவலத்தின் உச்சம். செம்மணியில் மீட்கப்பட்ட சிறுமிகளின் சிறு வளையல், காற்சங்கிலி மற்றும் சிறுவர்களின் தொப்பி. தோண்ட தோண்ட அதிகரிக்கும் மனித எச்சங்கள். போலீசாரை வீதியில் விட்டு துரத்திய சிங்கள மக்கள். கர்ப்பிணிமான் சுட்டுக்கொலை. காவல்துறை அதிகாரிகள் உட்பட நால்வருக்கு நேர்ந்த நிலை. மஹிந்த ஆட்சியின் நிழலில் மறைந்திருந்த ஆதரவு. அம்பலமாகும் பிள்ளையான் குழுவின் மர்மங்கள். தீவிரமாக முக்கிய சாட்சியை தேடும் கொழும்பு சிஐடி. யாழ்ப்பாணத்தில் மது போதையில் தலைகால் புரியாமல் ஆடிய காவாலிகள். ஆடு அடித்து போதை விருந்து. அடித்து நொறுக்கப்பட்ட ஆலயம். முக்கிய சந்தேக நபரான என்பிபியின் தீவக அமைப்பாளர் கைது. நல்லூர் திருவிழாவிற்கு மணலேற்றிய உளவு இயந்திரங்களை துரத்திய கிராம மக்கள். பாதுகாப்புக்கு வந்த போலீஸ் குழு. வெளியான முழு விவரம். தீவிர சோதனையில் பிள்ளையான் சகாவின் முகாம்கள். கிடுக்குப்பிடி விசாரணையில் இனிய பாரதி. பணப்பையை கண்டெடுத்து உரியவரிடம் ஒப்படைத்த நல்லுள்ளம். அண்மை காலமாக பதிவாகும் முன்னுதாரண சம்பவங்கள். வெளிநாட்டில் இருந்து நாடு திரும்பியவரின் வீடு எரிந்து நாசம். முற்றாக சேதமாகிய பொருட்கள். உண்மையில் நடந்தது என்ன? திருமலையில் வேட்டை திருவிழா. கடல் என திரண்ட பக்தர்கள். கண்கொள்ளா காட்சிகள் பதிவு. எரிசக்தி அமைச்சரினால் மட்டக்களப்பில் சூரிய மின் உற்பத்தி நிலையம் திறந்து வைப்பு. பாரியளவிலான முதல் திட்டம் அங்குரார்ப்பணம். விமானம் ஒன்றில் இருந்து திடீரென்று குதித்து அலறியடித்து ஓடிய பயணிகள். புறப்படவிருந்த இறுதி நிமிடத்தில் நடந்த சம்பவம். தீப்பிடித்து எரிந்து சாம்பலான பகுதி. வீடொன்றுக்குள் திடீரென்று பாய்ந்த விசேட அதிரடிப்படை. குழந்தைகள் விளையாடும் பொம்மைக்குள் இருந்து திடுக்கிடும் பொருள். பெண்ணொருவர் செய்த பாரிய சட்டவிரோதம் அம்பலம்.
தங்க நகைக்குள் இரும்பு கலப்பு, பிரபல நகைக்கடை ஒன்றில் நடந்து வரும் பாரிய மோசடி அம்பலம். நகை பிரியர்களுக்கு அவசர செய்தி. அவலத்தின் உச்சம், செம்மணியில் மீட்கப்பட்ட சிறுமிகளின் சிறு வளையல், காற்சங்கிலி மற்றும் சிறுவர்களின் தொப்பி. தோண்ட தோண்ட அதிகரிக்கும் மனித எச்சங்கள். போலீசாரை வீதியில் விட்டு துரத்திய சிங்கள மக்கள், கர்ப்பிணிமான் சுட்டுக்கொலை, காவல்துறை அதிகாரிகள் உட்பட நால்வருக்கு நேர்ந்த நிலை. மஹிந்த ஆட்சியின் நிழலில் மறைந்திருந்த ஆதரவு, அம்பலமாகும் பிள்ளையான் குழுவின் மர்மங்கள். தீவிரமாக முக்கிய சாட்சியை தேடும் கொழும்பு சிஐடி. யாழ்ப்பாணத்தில் மது போதையில் தலைகால் புரியாமல் ஆடிய காவாலிகள், ஆடு அடித்து போதை விருந்து, அடித்து நொறுக்கப்பட்ட ஆலயம். முக்கிய சந்தேக நபரான என்பிபியின் தீவக அமைப்பாளர் கைது. நல்லூர் திருவிழாவிற்கு மணலேற்றிய உளவு இயந்திரங்களை துரத்திய கிராம மக்கள், பாதுகாப்புக்கு வந்த போலீஸ் குழு, வெளியான முழு விவரம். தீவிர சோதனையில் பிள்ளையான் சகாவின் முகாம்கள், கிடுக்குப்பிடி விசாரணையில் இனிய பாரதி. பணப்பையை கண்டெடுத்து உரியவரிடம் ஒப்படைத்த நல்லுள்ளம், அண்மை காலமாக பதிவாகும் முன்னுதாரண சம்பவங்கள். வெளிநாட்டில் இருந்து நாடு திரும்பியவரின் வீடு எரிந்து நாசம், முற்றாக சேதமாகிய பொருட்கள், உண்மையில் நடந்தது என்ன? திருமலையில் வேட்டை திருவிழா, கடல் என திரண்ட பக்தர்கள், கண்கொள்ளா காட்சிகள் பதிவு. எரிசக்தி அமைச்சரினால் மட்டக்களப்பில் சூரிய மின் உற்பத்தி நிலையம் திறந்து வைப்பு, பாரியளவிலான முதல் திட்டம் அங்குரார்ப்பணம்.